அந்த ஜேவிபியோடு போட்டியிடுகின்ற சந்தர்ப்பங்களை கூடுதலாக எங்களுடைய இளைஞர்கள் ஆர்வத்தோடு இருக்கிறார் என்னை பொறுத்த மட்டும் ஜேவிபி ஒரு தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை தீர்க்கின்ற அல்லது தீர்த்துவிடும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை நாடாளுமன்ற உறுப்பினருடைய ஊழல் மோசலடிகள் சம்பந்தமாக ஜேவிபிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அந்த அலை வந்து எங்களிடம் இப்பொழுது பரவி இருக்கிறது மாவைீநாதராஜாண்டோடு நாங்கள் கொழும்பிலே கௌரவ சித்தார்த்தன் அவர்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் நானும் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டோம் எங்களுடைய சின்னத்திலே அவர்கள் வர மறுப்பதற்கான காரணம் எனக்கு கொண்டு விளங்குகிறது சுமந்திரன் அவர்கள் இந்த சங்கி சின்னத்தை எதிரியாக பார்த்து அதற்கான அதை தோக்கடிக்க வேண்டுமென்ற அடிப்படையிலே செய்யப்பட்டவர் வவுனியாவிலே எனக்கு பார் இருக்கென்றெல்லாம் சொல்கிறார்கள் அது நிச்சயமாக பொய்யான ஒரு விடயம் அந்த வகையிலே அது நிர்விக்கப்படுமான இருந்தால் நான் உடனடியாக இந்த போட்டியிடுகின்ற வாய்ப்பை நான் துறந்து கொள்வேன் தமிழ் தேசிய கட்டமைப்பு சார்பாக வடக்கு கிழக்கிலே நாங்கள் போட்டியிடுகிறோம் அந்த வகையிலே குறிப்பாக திருவண்ணாமலை அம்பாறை போன்ற பிரதேசங்களிலே அந்த மக்களுடைய பிரித்துவம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தமிழசு கட்சியோடு ஒரு இணக்கப்பாட்டை நாங்கள் மேற்கொண்டோம் கொழும்பிலே செயலாளர் நாயகம் தமிழசுக் கட்சியினுடைய வைத்திய வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீதரன் அவர்கள் இப்பொழுது நடைமுறை தலைவராக இருக்கின்ற மாவை சேநாதராஜாண்ணனோடு நாங்கள் கொழும்பிலே சித்தார்த்தன் கௌரவ சித்தார்த்தன் அவர்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் நானும் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டோம் வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார் திருவோணமலையிலே ஓட்டி சின்னத்திலும் அம்பாறையிலே எங்களுடைய சின்னத்திலும் போட்டியிடுகின்ற ஒரு ஆலோசனையை முன்வைக்கின்ற போது நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம் அதை அவர்கள் தங்களுடைய அரசியல் குழுவிலே பேசி முடிவெடுப்பதாக சொன்னார்கள் அதன் பின்பு திருவண்ணமலையிலே எங்களுடைய ஆயரவர்களுடைய ஆயரும் அங்கு பொது அமைப்புகளும் தங்களுடைய பிரணயத்துவத்தை காப்பாற்றுகின்ற வகையிலே போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அமைய நாங்கள் தமிழசு கட்சி சின்னமான சின்னத்திலே போட்டியிடுவதற்கான ஒப்புதலை நாங்கள் கொடுத்திருந்தோம் அந்த வகையிலே அது ஒரு நல்ல முறையிலே நிறைவேறியிருக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் அம்பாறையை பொறுத்த மட்டிலே நான் நினைக்கின்றேன் அவர்கள் அதற்கு உடந்தையாக வர மாட்டார்கள் போல் தெரிகிறது நாங்கள் முந்த நாள் தமிழர் கட்சியிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்தோம் அது எங்களுடைய செயலாளர் நாயகம் அவர்களுடைய நேரடியாக அது பேச வேண்டும் இன்றைய தினம் இந்த அம்பாறையிலே எப்படியான கூட்டோடு செய்கின்ற வாய்ப்பை உடனடியாக தர வேண்டும் ஏனென்றால் அம்பாறை மாவட்ட மக்கள் ஏற்கனவே பிரினயத்துவம் பறிக்கப்பட்ட மக்களாக கரோனாவினுடைய போட்டியிடுகின்ற வாய்ப்பை அங்கே கருணா கரோனா ஏற்படுத்தியதன் பின்னணியிலே அங்கு பிரயத்துவம் இல்லாமல் போனது அந்த பிரயத்துவம் இப்பொழுதும் மக்கள் தங்களுடைய அம்பாறை மாவட்ட மக்கள் தங்களுடைய பிரயத்துவத்தை ஒட்டுமொத்தமாக வாருங்கள் எங்களுடைய பிரினத்தை தாருங்கள் என்று பல தடவிலே பல அமைப்புகள் கோரிக்கை விடுத்தாலும் கூட இன்னும் அவர்களோடு அவர்களிடம் உத்தியோகபூர்வமாக பதில் வரவில்லை நேற்றைய தினம் நான் தமிழக கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதராஜானனிடம் கேட்டேன் அம்பாறையிலே எப்படி செயல்படப்புகிறீர்கள் என்று தான் அம்பாறை செல்வதாகவும் இதை இந்த ஒன்றாக சேர்ந்து செயல்படுகின்ற வாய்ப்பை தான் முயற்சிப்பதாகவும் சொல்லியிருந்தார் இற்ற வரைக்கும் அந்த செய்திகள் இல்லை குறிப்பாக அம்பாறையிலே நாங்கள் பல விட்டு கொடுப்புகளை கொடுக்கின்ற போதும் அவர்களை ஏற்றுக்கொண்டது கிணங்க எங்களுடைய சின்னத்திலே அவர்கள் வர மறுப்பதற்கான காரணம் என கொண்டு விளங்குகிறது சுமந்திரன் அவர்கள் இந்த சங்கி சின்னத்தை எதிரியாக பார்த்து அதற்கான அதை தோக்கடிக்க வேண்டுமென்ற அடிப்படையில் செய்யப்பட்டவர் அந்த ரீதியிலேயோ தெரியல அந்த தமிழக கட்சி எங்களோடு இணைந்து வருகின்ற வாய்ப்பை மறுக்கிறார்கள் தமிழக கட்சி எடுக்கின்ற அந்த உள் உள்ளு விவகாரங்களில் நான் கடத்தி சொல்ல விரும்பவில்லை ஏனென்றால் எங்களுடைய வழக்கறிஞர் தவராஜாண்டன் அவர்கள் நேற்றைய தினம் தன்னுடைய பதவியை முழுமையாக ராஜினாமா செய்திருக்கிறார் பல பேர் எங்களோடு இணைந்து போட்டியிட்டு எங்களோடு செயல்படுவதற்கான வாய்ப்புகளை கோரி நிற்கிறார்கள் அந்த வகையிலே தமிழரசுக் கட்சியினுடைய கட்டமைப்பு என்பது சிதைந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது அந்த அந்த நிலைப்பாட்டிலே இனிவரும் காலங்களிலே நாங்கள் இப்படியான ஒற்றுமையோடு இல்லாது அண்ணன் தான் தான் என்று நினைக்கின்ற சூழல்லே தமிழு கட்சி செயல்படுமாக இருந்தால் அது அந்த அந்த வரலாற்று சிறப்புமிக்க கட்சி அழிந்து போகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தும் மற்றது என்னென்றால் தேசியத்தின் மீது பற்று கொண்டவர்கள் என்று சொல்லுகின்ற வகையிலே அங்கு தேசியம் மறைக்கப்பட்டிருக்கிறது அணிலுக்கு ஆதரவாகவும் சஜித்துக்கு ஆதரவாகவும் சங்குக்கு ஆதரவாகவும் மும்முனையிலே தமிழசு கட்சி செயல்பட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது அவை தமிழக கட்சி தான் இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் அப்படி இல்லை என்றால் அது மக்கள் மத்தியில் இருந்து அவருடைய மனங்களில் இருந்து விலகி போகின்ற சந்தர்ப்பங்கள் கூடுதலாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் தென்னிலங்கையிலே சிங்கள மக்கள் அந்த அமைச்சர்கள் மீது அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அந்த ஊழல் மோசலடிகள் சம்பந்தமாக ஜேவிபிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அந்த அலை வந்து எங்களிடம் இப்பொழுது பரவி இருக்கிறது அந்த ஜேவிபியோடு போட்டியிடுகின்ற சந்தர்ப்பங்களை கூடுதலாக எங்களுடைய இளைஞர்கள் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் என்னை பொறுத்த மட்டிலே ஜேவிபி ஒரு தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை தீர்க்கின்ற அல்லது தீர்த்துவிடும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை அவர்கள் இப்பொழுது இந்த தேர்தல் ஆசனங்களை கூடுதலாக கைப்பற்ற வேண்டும் என்று சில நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள் அந்த அந்த வகையிலே எங்களுடைய இனப்பிரச்சனை என்பதாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய நிலங்கள் அபகரிக்கின்ற செயற்பாடாக இருக்கலாம் அல்லது இந்த அண்மை காலங்களிலே கடந்த காலங்களிலே நாங்கள் அனுபவிக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் கொடுமைகளையும் துப்பாக்கி சத்தம் இல்லாத எங்களுடைய தேசத்தை அபகரிக்கின்ற நிலைப்பாடுகளையும் இந்த ஏவிபி அரசாங்கம் என்ற கேள்வி இருக்கிறது ஆகவே ஒரு ஒரு அரசாங்கம் வந்திருக்கிறது அது ஊழலற்ற அரசாங்கமாக இருக்க வேண்டுமென்ற மக்களுடைய அபிலாசை என்னப்படுத்த முடியல தவற தவறு என்று இல்லை ஆனால் அது ஒட்டுமொத்தமாக வடக கிழக்கிலே அது பரவி இருப்பது எங்களுடைய தேசியத்தையும் எங்களுடைய பிரச்சனைகளையும் நீத்து போகின்ற வகையிலே அது இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் ஏனென்றால் ஜேவிபி அரசாங்கம் அல்லது ஜேவிபியினுடைய அந்த நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் வருகின்ற போது ஜேவிபி செய்கின்ற அத்தனை விடயங்களையும் அரசாங்கத்தோடு இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் எங்களுடைய தமிழ் அமைச்சர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்வது போன்று இந்த எங்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலே அவர்களும் மௌனமாக இருக்கின்ற ஒரு நிலை காணப்படும் என்னை மட்டிலே வன்னியை வன்னியிலே நான் இருக்கின்றேன் நான் ஒருவேளை தான் எங்களுடைய தமிழ் தேசிய கட்டமைப்பிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக போட்டியிடுகின்றேன் ஏனையவர்கள் இளைஞர்களாகவும் அதில் பெண் பிணைத்துவம் உள்ளவர்களாகவும் நாங்கள் போட்டியிருக்கின்றோம் இப்பொழுது பொதுவாக சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளான இந்த பார் பார் எடுத்த அந்த ரணில் ஜனாதிபதியாக இருக்கின்ற சூழலில் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இது வழங்கப்பட்டது ஆகவே தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதை பெற்றிருக்கிறார்கள் என்பதை ஒரு சந்தேக கண் பார்க்கின்ற நிலை இப்பொழுது காணப்படுகிறது தமிழ விடுதலத்து இயக்கத்திலே இருக்கின்ற எங்களுடைய மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எந்த ஒரு இந்த போமீட்டை எடுப்பதற்கான எந்த ஒரு முயற்சியையும் செய்யவில்லை என்பதை நான் இங்கே குறிப்பிட விடுகின்றேன் அப்படியான ஒரு அநீதியான மக்களுக்கு அநீதி செய்கின்ற செயற்பாட்டிலே இன்றைக்கும் தமிழில் விடுதலை இயக்கம் செயல்படாது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் என்ன பொறுத்தமட்டிலே இந்த அரசியல் வாழ்க்கையிலே அப்பள்கற்ற ஒரு செயல்பாடாகத்தான் தேசியத்தோடு பயணிக்கின்ற செயல்பாடாகத்தான் இருக்கிறேன் ஆகவே இங்கு சொல்லப்படுகின்ற இந்த மதுபான பேமிட் அது ஒன்றும் எங்களுடைய கரங்கள் இல்லை அதில் ஒன்று அந்த அது சம்பந்தமாக நாங்கள் எந்த ஒரு பெறுகின்ற எந்த ஒரு முயற்சியும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படியான ஒரு ஈன செயலை நாங்கள் ஒரு காலம் செய்ய மாட்டோம் ஆகவே என்னை பொறுத்த மடையிலே வவுனியாவிலே எனக்கு பார் இருக்குன்றெல்லாம் சொல்கிறார்கள் அது நிச்சயமாக பொய்யான ஒரு விடயம் அந்த வகையிலே அது நிரூபிக்கப்படுமான இருந்தால் நான் உடனடியாக இந்த போட்டியிடுகின்ற வாய்ப்பை நான் துறந்து கொள்வேன் ஆகவே இந்த ஊழல் சம்பந்தமான செயல்பாட்டிலே எங்களுடைய தமிழ் விடுதலை இயக்கம் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு பு ஒரு புனிதமான தேசியத்தை நிற்கின்ற வகையிலே செயல்பட்டவர்கள் நாங்கள் ஆயுதம் தூங்கிய போராளிகள் என்ற வகையிலே மக்களுக்கு அநீதி அளிக்கின்ற என்ன செயல்பாடுகளையும் நாங்கள் செய்ய மாட்டோம் செய்யவில்லை என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன்